ஆந்திரா செல்லும் seeman தம்பி நத்தம் சிவசங்கரன், இது குறித்து தான் இந்த காணொலியில் நாம் காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியில் பல களப்போராளிகள் இருக்கும்போது நத்தம் சிவசங்கரன் என்பவர் மட்டும் மிகப்பெரிய அளவிற்கு பேசப்பட்டு வந்தார். 2021 காலகட்டத்தில் அவர் அவரது தொகுதியிலே போட்டியிட்டது. அது மட்டுமில்லாமல் நத்தம் பகுதியில் நடக்கக்கூடிய அத்தனை கனிம வள பிரச்சனைகளுக்கும் தொடர்ச்சியாக திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் அவருடைய களப்பணிகள் என்பது சொல்லில் அடங்காதவை. பல நேரங்களில் இரவோடு இரவாக செல்லும் அந்த வாகனங்களில் கூட அவர் சிறைபிடித்து கொண்டு போய் காவல் நிலையத்தில் விட்டு காவல்துறையினர் அதற்கு எந்தவித ஒரு பதிலும் சொல்லாமல் அவர்களை திருப்பி அனுப்பிய போதும் கூட விடாமல் அந்த வேலையை அயராது செய்தவர் நத்தம் சிவசங்கரன் அவர்கள். சமீபத்தில் நாம் தமிழர் கட்சி எந்த மேடையிலும் இவரை பயன்படுத்தவில்லை. இவரும் எந்த மேடையும் ஏறியதாக சமீபத்து காணொலிகள் எதுவும் கிடைக்கவில்லை. அதற்கான காரணம், அண்ணன் seeman அவர்கள் பேசிய ஆடியோவின் மூலியமாக நான் மனம் வருத்தம் அடைந்தேன் என அவர் பதிவிட்டிருந்தார். அது மட்டுமல்லாது அண்ணனிடம் நான் பேச வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவருடைய ஒரே ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதற்கான நேரம் அமையுமா இல்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் நத்தம் சிவசங்கரன் அவர்களுக்கு ஆந்திராவில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் மிகப்பெரிய பொறுப்பினை வழங்குவதற்காக அழைத்துள்ளார்கள். ஏற்கனவே அவர் பட்டதாரி என்பது நிச்சயம் எல்லாருக்கும் தெரியும். மிகப்பெரிய இந்த படிப்பு அப்படிங்கிறது அவருக்கு கை கொடுத்துள்ளது. நீங்கள் இங்கு வந்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு முதன்மை பொறுப்பை எடுத்து இந்த கல்லூரியை நடத்தலாம் என அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அதனால் அவர் இப்பொழுது ஆந்திரா செல்ல போகிறாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஒருவேளை சென்றாலும் கூட முழுக்க முழுக்க சீமானை விட்டு வேறு எந்த கட்சியும் செல்லாமல் தாவேக்காவோ அல்லது மற்ற கட்சிகள் இருந்தோ அழைப்பு வந்தாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ளாமல் என்னால் தமிழ் தேசியத்தை விட்டு வர முடியாது, என்னால் அண்ணன் seeman அவர்களை விட்டு வர முடியாதுங்கிறதுல தெளிவாக உள்ள நத்தம் சிவசங்கரன் அவர்கள் இந்த விடயத்தில் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்பதுதான் அனைவரும் எதிர்பார்க்கிற ஒன்று. ஆந்திரா சென்றாலும் கூட நாம் தமிழர் கட்சி மேடையில் அவர் தோன்றுவாரா அல்லது இனி இந்த அரசியல் வாழ்க்கை வேண்டாம் என அவர் அவரது படிப்பு சார்ந்த துறையில் வேலை செய்து அவர் குடும்பத்தை பார்த்துக் கொள்வதே போதுமானது என இருப்பாராங்கிறத பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.